Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பிலை சோப்பு எப்படி தயாரிக்கலாம்ன்றது தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க வேப்பிலை சோப்பு. வேப்பிலை, ஆலோவேரா, கற்றாழை இதெல்லாம் வச்சு தயாரிக்கப்படும் ஒரு சோப்பு தாங்க இந்த வேப்பிலை சோப்பு. நம்ம இந்த வேப்பிலை சோப்பு எப்படி தயாரிக்கிறோம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி தயாரிக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம எடுத்துக்க வேண்டியது சோப் பேஸுங்க. சோப் பேஸுன்னு நம்ம கடைகளில் விற்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு நம்ம சோப்பு தயாரிக்கலாம். முதல்ல இந்த சோப் பேஸை நல்லா கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னொரு பவுலில் தண்ணி ஊற்றி இந்த வேப்பிலையை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதன் பிறகு ஒரு கற்றாழை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு ஓரங்களையும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு அந்த வேப்பிலையோடு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இந்த கற்றாழையை அதில் சேர்த்துட்டு பாருங்கள், அதில் இருக்கிறது வேப்பிலை கற்றாழை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைக்கணும். திக்காக அரைச்ச பிறகு ஒரு சின்ன பவுலில் ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் அரைச்ச அந்த விழுதை, வேப்பிலை கற்றாழை சேர்ந்த ஒரு விழுதை நீங்கள் அதில் போட்டு நல்லா வடிகட்டிக்கங்க. வடிகட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் சாறு கிடச்சிரும். அது பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிக்கங்க. வடிகட்டின பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கேஸ் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. அது உள்ள ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் சில்வர்லேயே வச்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அதை வச்சு இந்த சோப் பேஸ் இருக்குது இல்லைங்களா, அது நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். சும்மா ஓரளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிட்ட பிறகு அது நல்லா கரைஞ்சிரும். நல்லா கரைஞ்ச பிறகு பாருங்கள், நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். நீங்கள் கண்ணாடி பவுலுன்னா கூட நீங்கள் சில்வர் பவுல் கூட வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு கப்பு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன், நீங்கள் வந்து ஒரு கப்பு ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். அதுவும் செக்கில் வாங்கிட்டு வந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம், நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் விட்டமின் இ கொஞ்சம் நீங்கள் அதில் ஊற்றிடுங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் விட்டமின் ஈயும் ஒரு 2 டியூப் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதை எடுத்து நம்ம வந்து மோல்டில், உங்கள் வீட்டில் மோல்டு இருந்தால் அதில் ஊற்றிக்கங்க, இல்லைனா கிண்ணங்கள் ஏதாவது இருந்தால் ஊற்றிக்கங்க. என்கிட்ட மோல்டு இருக்குது, அதனால் அந்த மோல்டில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன பிளாஸ்டிக் இருக்கோ, பிளாஸ்டிக் பவுல் என்ன இருக்கோ அதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போது 1 2 3 4 பவுலில் ஊற்றியாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நிறைய கூட நம்ம ஊற்றலாம், ஃபுல்லாக கூட ஊற்றலாம். பாருங்கள், ஊற்றியாச்சு. இதை ஒரு 2 மணி நேரம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். 2 மணி நேரம் பொறுத்து பார்த்திங்கன்னா அது நல்லா ட்ரை ஆகிடும். 2 மணி நேரம் வந்து எப்படி கட்டியாக இருக்குது, அப்படி திக்காக இருக்குன்றதை பார்க்கறதுக்காக. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 12 மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா சோப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? தொட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ வந்து தண்ணியாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா கட்டியாயிடுச்சு சோப்பு மாதிரி. இப்போ அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இதை நீங்கள் 12 மணி நேரம் பொறுத்து எடுங்க, அப்போ தான் நல்ல ஒரு திக்னஸ் இருக்கும். இது ஆனால் 2 மணி நேரம் தான் எடுத்தேன் பாருங்கள். 2 மணி நேரத்தில் எவ்வளோ ஒரு திக்காக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஆனால் இந்த சோப்பை வந்து நம்ம உடனே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 30 டேஸ் பொறுத்து, 1 மந்த் பொறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். ரெடி பண்ணி நம்ம தயாராக வச்சுக்கலாம். 1 மந்த் பொறுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சோப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சோப் பேஸுன்னு கடைகளில் விற்கிறாங்க, ஆன்லைனில் கூட உங்களுக்கு கிடைக்கும். சரி, அதை வாங்கி இந்த மாதிரி நம்ம சோப் செய்துக்கலாம். வீட்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி சோப் தயாரிச்சுக்கலாம். வேணும்னா கொஞ்சம் நீங்கள் இதில் கொஞ்சம் வாசனைக்காக நீங்கள் சென்ட்டு இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இல்லை ஜவ்வாது இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டிங்கன்னா சோப்பு இன்னும் நமக்கு வாசனையாக இருக்கும். வேப்பிலை சோப்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இப்போ நம்ம தயாரிக்கும் போது நமக்கு அதில் இருக்கிற ஒரு சந்தோஷமே சந்தோஷம்தாங்க. பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஒரு 30 டேஸ் பொறுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.